தருமபுரியில் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி 12வது பட்டமளிப்பு விழா. 2500 மாணவிகள் பட்டம் பெற்றனர். தருமபுரியை அடுத்த நல்லம்பள்ளியில் உள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி 12வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டிஎன்சி மணிவண்ணன் தலைமை தாங்கி பட்டமளிப்பு விழாவை தொடங்கி வைத்து பேசினார். கல்லூரியின் துணைத் தலைவர் எம். தீபக் மணிவண்ணன் வரவேற்று பேசினார். தாளாளர் செல்வி மணிவண்ணன், செயலாளர் டாக்டர் ராம்குமார், இயக்குனர் டாக்டர் திவ்யா ராம்குமார், கல்லூரியின் நிர்வாக அலுவலர் கே. விக்ரமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தருமபுரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி முதல்வர் கே. பாலசுந்தரம், கிருஷ்ணகிரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி முதல்வர் பி. வேலுசாமி, ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வியியல் கல்லூரி முதல்வர் டி. ஷஹீன் பானு ஆகியோர் ஆண்டறிக்கை வாசித்தனர். கல்வி ஆலோசகர் ஹமிதா பானு தங்கப்பதக்கம் மற்றும் தரவரிசை பட்டியலில் சாதனை படைத்த மாணவிகள் பற்றிய விவரங்களை அறிவித்தார். விழாவில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி டாக்டர் ஏ. கலியமூர்த்தி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி கல்வியின் முக்கியத்துவம் குறித்து மாணவிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கி பேசினார்.
மாணவிகளே, அந்த பெண்ணிடம் நான் கேட்டேன், ஏம்மா உனக்காக ஜனாதிபதி பேசினாரே எப்படின்னு கேட்டேன். அதுவா சார், 8வது படிக்கும்போது கல்வி சுற்றுலா அழைத்து கொண்டு சென்றிருந்தார்கள் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு. அப்துல் கலாம் சார் அணு விஞ்ஞானியாக பேச வந்தார். கேள்வி கேட்க சொன்னார். நான் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டேன், பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை என்ன? அவர் எஜுகேஷன், கல்வி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தார். அன்றைக்கு புத்தகத்தை எடுத்த நான் இன்றைய வரை நிறுத்தாமல் படித்து டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். இந்த பின்தங்கிய ஒரு கிராமத்திலிருந்து எங்கள் அப்பாவே படிக்க வைக்கல, எங்கள் அம்மாவே படிக்க வைக்கலன்னா என்ன செய்யறதுன்னு ராத்திரி பூரா யோசித்தேன் சார். என்னம்மா செஞ்சேன்னு கேட்டேன். யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு கார்டு கொடுத்தாரு. அந்த கார்டில் அவருடைய இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பர் இருந்துச்சு. 7 மணிக்கு நானே பேசினேன் சார், அவரே எடுத்துட்டார் சார். நான் தான் சார் பேசினேன்னு. அத்தனை பேரும் அப்படியே ஆஃப். தன்னுடைய கல்வியை தொடருவதற்காக ஒரு பெண்ணுக்கு ஃபயர். நினைத்து பாருங்கள், கல்வியை கற்றுக் கொடுப்பது மட்டும் ஒருவருடைய பணி அல்ல, கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்குவது. The mind is not a vessel to be filled, it is a fire to be ignitedங்கிறத ஒரு வார்த்தையில அப்துல் கலாம் செஞ்சாரு. அந்த பொண்ணு படிச்சிச்சு. மாணவிகளே, 8 ஆண்டுகள் கழித்து வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய விழாவிலே உரையாற்றுவதற்காக அட்லாண்டாவிற்கு சென்று, அமெரிக்காவில் இது போன்றது ஒரு பெரிய நிகழ்ச்சி.
ஒரு பெண் மேடைக்கு சென்று 2 நிமிஷம் பேசணும் அப்படின்னு கேட்குது. அனுமதி வழங்கப்பட்டது. எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த பெண் மேடையில் வந்து, நான் வந்து மைக்ரோசாஃப்டில் சத்யா நாதெல்லா கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன், 4 லட்ச ரூபா சம்பளம், என்னுடைய கணவருக்கு என்னை விட குறைவான சம்பளம், அங்கே தான் உட்காந்துருக்காருலாம் சொல்லுது. கலிஃபோர்னியாலேருந்து நானே கார் டிரைவ் பண்ணிட்டு வந்தேன். ஏம்மா சொல்கிறேன்னு கேட்குறாங்க. அடுத்து அந்த பெண் சொன்னாள், ஐயா கலியமூர்த்தி அவர்களே, என்னை நீங்கள் மறந்திருக்கலாம், ஆனால் மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்களையும் உங்களையும் என்னால் மறக்கவே முடியாது. ஏனென்றால் நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறி அடுப்படியிலே இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள இருந்த ஒரு பெண்ணை அட்லாண்டாவிலே போய் நிறுத்தியது எது? பெற்றோர்களும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள் அந்த மேடையிலே. வியந்து போனேன். இதுதான் கல்வி. படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி என்ன? பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பணம் வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க இல்லையே. பொண்ணு என்ன படிக்கும், பையன் என்ன படிக்கிறான், எப்படி படிக்கிறான், என்ன படிக்கிறான் என்பது தானே ஒழிய வேறல்ல. ஏன் தெரியுமா? கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையோ மாணவியையோ மட்டுமின்றி அவள் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. நீ எத்துணை பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக மகளாக பிறந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெறுவதைப் போல கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவினை எந்த கொம்பனாலும் பெற்றோர்களிடமிருந்து பெற முடியாது. நீ படித்துத்தான் பெற முடியும். இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்களுடைய கல்வி குழுமத்தினுடைய தலைவர் ஒரு பையனை கூப்பிட்டு நீ இந்த காலேஜை பாரு, பொண்ணை கூப்பிட்டு நீ இந்த காலேஜை பாரு அப்படின்னு கொடுக்கலாம். அவர் வாங்கின பதவியை, பட்டத்தை, ஒரு MA PhD வாங்கியிருக்காரு. ஒரு பொண்ணை கூப்பிட்டு இந்த PhD நீ வச்சுக்க, இன்னொரு பையனை கூப்பிட்டு இந்த MA நீ வச்சுக்க கொடுக்க முடியுமா? அதுதான் கல்வியினுடைய சிறப்பு. நம்பிக்கை நிறைந்த பயணத்தை இந்த உலகத்திலே நீ முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் அடிப்படை தேவை கல்வி. இதை எப்படி புரிந்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. அதனால் தான் படித்தவர்கள் அந்த படிப்பை உபயோகப்படுத்த வேண்டும். அதற்காக எல்லோரும் தொடர்ந்து எவ்வளவு படிக்க முடியுமோ அவ்வளவு படிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். இந்த மேடையை பாருங்களேன், அத்துணை பேரும் என்ன கோடீஸ்வரர்கள் என்பதனால் இந்த மேடையை அலங்கரிக்கிறார்களா? உங்களுடைய ஆசிரியர்கள் கூட அத்துணை பேரும் இவர்களெல்லாம் மேடையில் இருப்பதற்கு என்ன காரணம்? அருமை மாணவிகளே, நன்றாக கவனமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கற்படுமேன் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் புறநானூற்றிலே.
நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. எந்த ஏழை பணக்காரன் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி ஒண்ணும் கிடையாது. நீ படிச்சுட்டேன்னா மேடைக்கு வரணும், உன்னை கூப்பிட்டே ஆகணும். காலத்தின் கட்டாயம். ஏன் தெரியுமா? அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அறங்கிறார் வள்ளுவர். ஒரு அரசனே படையெடுத்து வந்தால் கூட சொத்துக்களை அபகரிக்கலாம் நண்பர்களே, மாணவ செல்வங்களே. ஆனால் எவனாலும் உன்னுடைய அறிவை அபகரிக்க முடியாது. வெள்ளத்தால் போகாது, வெந்தனல்லால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா, கல்வி கொடுக்க கொடுக்க வளருண்டாண்டான். எத்துணை பெரிய வாய்ப்பு! இத்துணை பெரிய வாய்ப்பை பெற்ற அத்துணை பட்டதாரி பிள்ளைகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த இடத்திலே நான் பதிவு செய்கின்றேன்.
இந்த விழாவில் பல்கலைக்கழக அளவில் தங்கப் பதக்கங்கள் பெற்று சாதனை படைத்த 28 மாணவிகள், தரவரிசை பட்டியலில் பல்கலைக்கழக அளவில் சாதனை படைத்த 242 மாணவிகள் உட்பட கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளைச் சார்ந்த 2500 மாணவிகள் பட்டம் பெற்றனர். விழாவில் கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் கல்லூரி வேலைவாய்ப்பு அலுவலர் முனிவேல் நன்றி கூறினார்.
BBA Nishalini, BCA Srividya, BCom T Renuka, BSc Computer Science M Asma, BSc Geology M Abhinaya, BSc Geography M Jamuna, BSc Microbiology A Subhashri, BSc Nutrition and Dietetics Sasipriya, BSc Physics D Leena, BSc Zoology R Kavindra, BSc Botany T Shanmugapriya, MSc Nutrition and Dietetics M Nishalini, MSc Physics S Aishwarya, and MSc Zoology R Yamini.
இன்னும் இல்லைப்பா, வரேன், வெயிட் பண்ணு.
Now the university rank list. BA Economics, Sabari Selvi. BA English, Nandini. BA Tamil, Kalpana. BCom Accounting and Financing, Snega. BCom, Viji. BSc Computer Science, Priyadarshini. BSc Geography, Lokeshwari. BSc Nutrition, Srinandini. BSc Zoology, S. Saranya. MA English, Sharmadi. MA History, M. Jayashree. MSc Botany, G. Nisha. MSc Maths, K. Divya. MSc Nutrition, Vinola Vincent. MSc Physics, S. Subha.